பிறை அழகின் நிலவன் அத்தியாயம் 39. நிலவா, டைம் ஆச்சு போல, சீக்கிரம் மருதானியை சரி பண்ணுங்க. ஸோ what riddle, இது வர பிரச்சனை இல்லை, ஜஸ்ட் வெயிட், முடிய போகுது, போயிடலாம். நீ கையை பார்க்காத, நான் சொல்லும் வரை என்றான். என்னை சுற்றி வேடிக்கை பார்த்தாள். ஊரே ரொம்ப அமைதியா தெரியுது. இந்நேரம் சென்னையில் ஜே ஜேன்னு ஒரே பைக் கார் போயிட்டே இருக்கும்ல. ஆமா, இங்க மேக்சிமம் 9 மணி தான், அதுக்குள்ள எல்லாரும் தூங்கிடுவாங்க ரிடில். நானும் இனியனும் தான் புலம்பிட்டு இருப்போம், என்ன ஊருடா இதுன்னு. நோ நிலவா, இதுதான் ஆரோக்கியமான வாழ்க்கை. ஆனா நம்ம அப்படி வாழ்றதில்ல. நேரம் காலம் தெரியாம சாப்பாடு, தூக்கம், அவுட்டிங்னு உடம்பை கெடுத்துக்கிறோம். உண்மைதான். ஆனா என்ன செய்யறது, அந்த வாழ்க்கைக்கு பழகியாச்சுல. உங்களுக்கெல்லாம் இங்க வந்து செட்டில் ஆகுற ஐடியா இல்லையா? அவளை நிமிர்ந்து பார்த்தவன் சிரித்துவிட்டு, பிறகு என் வேலையே அங்கதான் இருக்கிறடில், அப்புறம் எப்படி? ஆமால, ஆனாலும் இங்கேயும் மக்கள் இருக்காங்கல்ல நிலவா, டாக்டரின் சேவை தேவைதானே? தலையை சாய்த்தவாறு கேட்டாள். அவளை நிமிர்ந்து நோக்கியவன், ஓ மனசுல என்ன இருக்குன்னு சொல்லு என்றான் நேரடியாக. இதுவரை ஒண்ணுமில்ல, ஆனா இப்ப இந்த ஊரு நல்லா இருக்கு, ஏன் இங்க தங்கக்கூடாதுன்னு தோணுது. நம்ம வீடும் அப்பத்தா, ரோசாக்கா, அரசு மாமா எல்லாரு கூடவும் இருப்பது ஒரு மாதிரி சந்தோஷமா தெரியுது, சொந்தங்களோட இருப்பது மாதிரி என்றாள். புரியுது மேடம், நீ முதலில் படிச்சு முடி பாப்போம், அப்புறம் இதை பற்றியெல்லாம். நிஜமா? ஹே, விட்டா சைன் போட்டு கேட்ப போல. எனக்கு இதுவரை உன்ன மாதிரியெல்லாம் ஐடியா வரல, பட் நீ சொன்னதை கன்சிடர் பண்ற. Thank you so much என மீண்டும் அவன் டிஷர்ட்டை இழுத்து மற்றொரு கன்னத்தில் முத்தம் வைத்தாள். அவளை மிரண்ட விழிகளோடு பார்த்தவன் பிறகு நிதானித்து, ரிடில் கவுண்டிங் ஆகுது, மறக்க மாட்டேன், அப்ப இதையும் கவுண்டிங்கில் வைங்க என மீண்டும் அவனை இழுத்து நெற்றியில் மூக்கில் என முத்தம் வைத்துவிட்டு மெல்ல இறங்கி இதழ் அருகே நெருங்கியவள் புருவத்தை உயர்த்தி சிரித்துவிட்டு அவனை விளக்கினாள். நீயா இது? நம்ப முடியவில்லை. ரிடிலா முத்தம் கொடுத்தது நம்ப முடியவில்லை என ராகமாக இழுத்தான். அவளின் முகத்தில் வெக்கம் வர திரும்பிக் கொண்டாள். சரிங்க மேடம், இங்க பாருங்க, மருதாணியை சரி பண்ணிட்டேன். திரும்பியவள் அதை கவனித்தாள். நிலவன் மருதாணியை சரி பண்ணுகிறேன் என உள்ளங்கையில் ஹார்ட் போட்டு அதில் நிலவா என்ற தமிழ் எழுத்துக்களை வரைந்திருந்தான். ஓ, இவ்வளவு நேரம் சர்ஜரி தான் பண்ணீங்களா டாக்டர்? பின்ன ஹார்ட் ஓபன் பண்ணி அதுல இந்த நிலவாவை உட்கார வைக்க நான் பட்டப்பாடு எனக்கு தான் தெரியும் என இதிலே சொல்லித்தான். ஓ, அப்ப என் பேரு எங்க காணோம்? அதை நீ தான் வரையணும் என அவன் கையை நீட்டினான். நான் உங்களை மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை டாக்டர் சார், இப்பதான் ஆன் the way doctor பொண்ணு என சிரித்தாள். சோ what, தெரிந்ததை வரமா என கண்களால் கையை காட்டினான். ஜோதியும் அவளுக்கு தெரிந்ததை செய்து ஹார்ட் போட்டு ஆர் என சிம்பிளாக அவன் உள்ளங்கையில் வரைந்தாள். அதை கண்டவன், இது என்னவோ உண்மைதான் ரிடில், நீ ஈஸியாதான் என் மனசுக்குள்ள வந்துட்ட, நைஸ், வா போகலாம் என எழுந்திரித்தான். ஜோதியும் மேல இருவரும் மெல்ல நடந்தனர். நிலவா, காலையில் இதை பார்த்து யாராவது கேட்டா என்ன சொல்றது? எதை? கடவுளே, மருதாணி ஹார்ட் நிலவா, இதுதான் தூக்கத்தில் களைஞ்சிட்டுன்னு சொல்லு, நம்புற மாதிரியே இருக்கு என அவனை முறைத்தாள். நம்பலனா அடுத்த தடவை மருதாணி போடும்போது காட்டுறேன்னு சொல்லு. அடுத்த தடவையா? ஆமா, அடுத்த தடவை நீ என்ன சொன்னாலும் நம்புவாங்க. எப்படி? நான் புருஷனா ஆகிடுவேன், நீ என் பொண்டாட்டி ஆகிடுவ. ஸோ நைட்டு போடுற மருதாணி களைஞ்சுதானே ஆகணும் என இதழ்களை மூடி சிரித்தான். நிலவா என அவனை அடிக்க போக, ஹே வெயிட், என்னை அடிக்கிறேன்னு மறுபடியும் மருதாணி களைஞ்சிடும், அப்புறம் சர்ஜரி செய்யணும், பிறகு விடிஞ்சிடும், இப்படியே போய் தாலியை கட்டிட்டு வந்துடலாம். அச்சச்சோ, வாங்க வேகமா போலாம் என நடையை வேகப்படுத்தினாள். இருவரும் வீட்டினை நெருங்கினர். வீடே ஜெகஜோதியாக மின் விளக்குகளால் மின்னியது. தூரமாக ஒதுங்கியவர்கள், அச்சச்சோ என்ன நிலவா இவ்வளோ பிரைட்டா இருக்கு என பயந்து கொண்டே கேட்டாள். நிலவன் தன் போனை எடுத்து மணியை பார்த்தான். ரிடல், மணி 3 ஆச்சு, அதான் எழுந்திரிச்சிட்டு இருக்காங்க போல. அநேகமா சித்தப்பா, அப்பா, அப்பத்தா எழுந்திரிச்சிருக்கணும். இப்ப எப்படி போறது? வெயிட், நான் பார்க்குறேன் பந்தலில் யாரும் உட்கார்ந்துருக்காங்களான்னு என கேட்டு முன் வந்து எட்டி பார்த்தான். யாருமே இல்லை. அனைவரும் வீட்டின் ஹாலில் அமர்ந்திருந்தார்கள். ஆனால் இவர்கள் உள்ளே நுழைவது சிரமமான விஷயமே. அப்பத்தா கேட்டிற்கு நேராக அமர்ந்திருந்தார். ரிடில், வேற ஆப்ஷனே இல்லை, அப்பத்தா ஸ்ட்ரெயிட்டா உட்கார்ந்துருக்கு. இங்கே நின்னா இப்ப வேலை செய்யறவங்க வரும்போது மாட்டுவோம். அப்ப அப்பத்தா கிட்ட திட்டு வாங்கி தான் ஆகணுமா நிலவா? பயமா இருக்கு, எதுக்கு போனதா சொல்றது என புலம்பினாள். புலம்பாதடி, நானே என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நீ வேற, இது போகும்போது தெரியலையா உனக்கு என திட்டினான். இவ்வளவு லேட்டாக நீங்க தான் காரணம், என்னை திட்டுறீங்க? நீ கிஸ் பண்ணிட்டே இருந்தா எனக்கு எப்படி மூடு மாறும் கிளம்பணும்னு, அதான் என சிரித்தான். அவன் தோளில் வலது கையால் அடித்தவள் போடா என்றாள். பாரு சும்மா இரு, அப்புறம் இங்கே நான் சமாதானம் செய்கிறேன்னு ஏடா கூடமா பண்ணிடுவேன், அப்பத்தாவுக்கு ஸ்ட்ரெயிட் டெலிகாஸ்ட் தான் என மிரட்டினான். அச்சிச்சோ வேணா வேணா என்றாள். நிலவன் எதையோ யோசித்து ஒரு வழியாக துரைக்கு போன் செய்தான். இப்போதைக்கு அவர் மட்டுமே அவர்களை காப்பாற்ற முடியும் என்பதால் நிலவனின் நம்பர் வரவும் புருவத்தை சுருக்கி கொண்டு, இவன் ஏன் கூப்பிடுறான், எழுந்திருச்சா வர வேண்டியதானே என்னை எண்ணி அதை அட்டன் செய்தான். அப்பா அப்படியே எழுந்திருச்சு பந்தலுக்கு வாங்க, நான் காட்டிக்காமல் பதில் பேசாமல் என்றான். என வெளியில் வந்தவரிடம், யாருப்பா இந்த நேரத்தில் என கேட்டார் அப்பத்தா. சமையல்காரர்மா கோவிலுக்கு வந்திருப்பாங்க போல என எதையோ உளறி வைத்தார். ஏனென்றால் சமையல்காரர் பொறுப்பு எல்லாம் அரசு ஓடுது. அவரும் அண்ணன் அம்மாவிற்காக எதற்கோ சொல்கிறார் என அமைதியாகினார். என்ன நிலவா என கேட்டார் வெளியில் வந்து. அப்பா, நானும் ஜோதியும் கேட்டுக்கு வெளியில் நிற்கிறோம், உள்ள வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நேரா அப்பத்தா சிட்டிங் என்றான்.
புரியலடா, எங்க போனீங்க என்றார் அவர். அப்பா வெளாவரியா சொல்ல நேரமில்ல, நீங்க அப்பத்தாவை எப்படியாச்சும் உள்ள அனுப்புங்க, நான் மாடிக்கு போயிட்டு ஃபோன் பண்றேன் என்றான். சரி வை என்ற துரை வீட்டின் உள்ளுக்குள் சென்றார். அம்மா, சமைக்கிறவங்களுக்கு சாதம் வைக்கிற கூட வேணுமாம் என்றார் அப்பத்தாவிடம். அது எல்லாம் நேத்தே கொடுத்தாச்சேப்பா. ஆமாண்ணா, நான் தானே அனுப்பி வச்சேன் என்றார் அரசு. பத்தலன்னு தானே கேக்குறாங்க, இன்னொன்னு கொடுத்து விட்டா என்ன ஆக போகுது, கணக்கு பார்த்து தான் குடுப்பியா நீ என தாயிடம் முடியாமல் தம்பியை அதட்டினார். அரசுவிற்கு ஏதோ புரிந்தது. ஆனால் சரிண்ணா நான் எடுத்துட்டு போறேன் என கூடைகள் இருக்கும் இடத்திற்கு பின்பக்கம் சென்றார். துரை மனதில் அம்மாவை கிளப்ப பார்த்தா இவன் முந்திரி கொட்டையா போறானே என கடுப்பானார். இந்த மாதிரி வீட்டு சாமான்கள் எடுத்து கொடுப்பதில் பிச்சை ரொம்ப கவனமா இருப்பார். அதனால் தான் அவரிடம் துரை கூறியது. ஆனால் அரசு செல்லவும் ஏண்டா டேய் என திட்டதான் தோன்றியது துரைக்கு. ஆனால் துரையின் கணக்குப்படி பிச்சை அவனுக்கு தெரியாதப்பா, எதையாவது மாத்தி எடுத்து கொடுத்துடுவா, நான் போறேன், எனக்கு தான் புரியும் என கூறிவிட்டு எழுந்து சென்றார். அப்பாடா என போனை எடுத்து நிலவனிற்கு அழைத்தார். நிலவனும் ஜோதியும் ஒருவர் பின் ஒருவராக வேகமாக நுழைந்தனர். உள்ளே நுழைந்ததும் ஜோதி துரையை பார்த்து தயங்கி நிற்க, நிலவன் வேகமா ரூம்க்கு போ, இவரை அப்புறம் வேடிக்கை பார்க்கலாம் என்றான். ஜோதி வேகமாக ஓடிவிட்டாள். துரை என்னங்கடா பண்றீங்க என்பது போல் மகனை லுக்கு விட்டார். அப்பா சாரி, நானும் மாடிக்க போறேன், பட் thanks என வேகமாக மாடிப்படிகளில் தாவி குதித்து ஏறினான். நம்ம கூட தூங்குற ஒரு ஜீவனை காணோமே என்ற எண்ணமே இல்லாமல் இரண்டு ஜீவன்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார்கள், இனியனும் வேணியும். துரை வீட்டுக்கு வெளியில் சென்று போனை பார்த்தபடி நின்றார். நிலவன் போன் செய்து சுருக்கமாக தேவையானதை மட்டும் கூறினான். பின்னர் மருதாணி விளையாட்டை எல்லாம் கூற முடியுமா? ஓ ஐ சி, நம்ப முடியல நிலவா. எனிவே நீ யாருன்னு தெரியாம ஹோம்ல சேர்க்க முடிவு பண்ணியதும் நல்ல விஷயம்தான். அண்ட் thanks டா, ஜோதி உனக்கு ஏத்தவளா நீ மாற்றியதற்கு என்றார். என்னப்பா சொல்றீங்க, நான் என்ன மாத்தினேன் என புரியாத மாதிரி கேட்டான். ஜோதி கிட்ட மாற்றம் நல்லாவே தெரியுது, உன் கூட கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றான்னு தோணுது. பந்தல்கால் ஊன்றியதும் நீங்க ரெண்டு பேரும் பின்னாடி இருந்து வந்ததையும் ஜோதி முகத்தில் பிரகாசத்தையும் கவனித்தேன். ஸோ எனக்கு ஹாப்பிடா மகனே, இனி நீயாச்சு ஜோதியாச்சு என சிரித்தார். மிஸ்டர் கமிஷனர் சார், ஒரு ரிடில் பொண்ணை என்னோட கோத்து நான் படாத பாடுபட்டு அவ மனசை மாற்றிருக்கேன். ஸோ என்னடா ஸோ ஹனிமூனுக்கு எங்கேயாச்சும் ஃபாரின் அனுப்பி வைங்க மிஸ்டர் கமிஷனர் சார் என நக்கல் அடித்தான். அடே அவ படிச்சுட்டு இருக்கா, இப்போ உனக்கு ஹனிமூனா பிச்சிடுவேன். ஜோதி காலேஜ் முடிக்கட்டும், அதுவரை உன் கையவா அழுதாலோ தடிக்கு விழுந்தாலோ தாங்கிறதுக்காக மட்டும் ஜோதி மேலே படணும் சொல்லிட்டேன். நீயோ ஒரு ப்ரொஃபஸர் என்ற துரையை மொட்டை மாடியில் இருந்து எட்டி பார்த்தான். என்னடா பதில காணோம், கொஞ்சம் திரும்பி மேலே பாருங்க, என்ன பார்க்கணும் என மேலே திரும்பினார். அவரை முறைத்து பார்த்தான். என்ன முறப்பு, இப்ப எதுக்குப்பா அவசரமா கல்யாணத்தை வச்சிங்க? பொறுமையா அவ படிச்சு முடிச்சதும் வச்சிருக்கலாம்ல. டேய், அவளுக்கு ஒரு சேஃப்டி லைஃப் வேணும்னு தான், இனிமே நம்ம கூட இருப்பால.
அப்பா, அதுக்காக கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு கைப்படாம இருந்தா எப்படி? You too bad dad. சரி விடு, இதை நான் ஜோதி கிட்ட சொல்லிடுறேன், அவ பார்த்துப்பா. அப்பா, இதை போய் அவகிட்ட, அவ உங்க மருமகப்பா. அடே, நீ எப்படியோ எனக்கு அப்படிதான் ஜோதியும், அதனால நல்ல விஷயத்த சொல்றது தப்பில்ல. எது இது நல்ல விஷயமா? சரி சரி, அதான் என்கிட்ட சொல்லிட்டீங்களே, அத்தோட விடுங்க. அவகிட்ட சொன்னீங்கன்னா தடுக்கி விழுந்தாலும் கைப்பிடிக்க விட மாட்டா. அப்புறம் தனியா ரூம் கேட்டாலும் கேட்பா. I will manage commissioner, உங்க டியூட்டி ஓவர் சரியா? எனக்கு தெரியும் உன்னை பத்தி, நீ புத்திசாலியோட பையன். ஆமா, எங்க அம்மா புத்திசாலி தான் என சலித்து கொண்டான். அடே, அவ அதி புத்திசாலிடா, வேணும்னா அந்த அதிபுத்திசாலி மாதிரி ஒரு பிள்ளைய பெத்துக்கொடு. அப்பா போதும் போதும், இது என்ன பிள்ளை கிள்ளை விட்டு தொட்டில் ஆற்றுறது கதையா? போங்கப்பா. சரிடா, அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நாளைக்கு நைட்டு சடங்கு அது இதுன்னு அப்பத்தான் ஏற்பாடு பண்ணும். நீ தெளிவா இருடா, ஜோதி படிப்பு தான் அப்போ முக்கியம் சொல்லிட்டேன் வெய் என்னை கட் பண்ணினார். இவரை சரி, மனுஷன் சொல்றதும் வாஸ்தவம்தான், போய் கொஞ்ச நேரம் படுப்போம் என திரும்ப அங்கே இனிய நின்று கொண்டிருந்தான். என்னடா கதை இவ்வளோ பெருசா இருக்கு? கேட்டியா? நீ எந்திரிச்சதும் சொல்லலாம்னு பார்த்தேன். சரி, நான் போய் தூங்குறேன். எங்க தூங்க போற? வா, மணி 4:30 ஆச்சு. அப்பதான் 5 மணிக்கு நம்ம காவல் தெய்வம் கோவிலுக்கு போக சொல்லியிருக்கு, போய் குளி. என்னது டேய், அப்ப தூக்கம்? நைட்டு தான் ஒண்ணும் இல்லையே, ஒரேதா படுத்து தூங்கு என கிண்டல் செய்தான். டேய் கடுப்பாக்காத, உனக்கு சீக்கிரம் கல்யாணமே ஆகாதுடா. என் உதவி கேட்டு கெஞ்சுவ பாரு, அது எல்லாம் நான் பார்த்துப்பேன், உனைய மாதிரி படிக்கிற பொண்ணை பார்க்க மாட்டேன், போ போ என சிரித்தான். விடியற்காலை பொழுது அழகான விடியலை நோக்கி நிலவனும் ஜோதியும் நித்திரையின்றி காத்திருந்தனர். அத்தியாயம் 40. இருவரும் நித்திரையின்றி விடியற்காலை பொழுதை பிரகாசமாக அனுபவிக்க தொடங்கியிருந்தனர். இதுதான் அவர்கள் வாழ்க்கையில் இணைய போகும் முதல் அத்தியாயம். அதன் ஒவ்வொரு நொடியையும் நிலவன் மனதில் பொக்கிஷமாக துடிக்க அவனுக்கு இணையாக ஜோதியும் அங்கு பங்கு கொண்டாள். அப்பத்தாவின் அறிவுரைப்படி நிலவன் காக்கும் தெய்வமான ஐயனாரை வழிபடுவதற்கு தயாராக தொடங்கினான். காலை மணி 6 ஆகியது. டேய் போய் குளிடா, டைம் ஆகுது, அந்த மருதாணி இன்னுமா காயணும்? ஆமா, இது முக்கியமான ஒண்ணு தம்பி என காத்தாடியின் கீழ் கையை நீட்டிக்கொண்டு அமர்ந்திருந்தான் நிலவன். உன்னோட முடியல, நான் போய் குளிச்சுட்டு வரேன் என்று இனியன் பாத்ரூம் நோக்கி சென்றான். ஏண்டி இப்படி படுத்துற, குளிருதுடி, ஃபேன் ஸ்பீடு கம்மி பண்ணு என வேணி போர்வையை இழுத்து பொருத்தி கொண்டாள். மருதாணி காயணும், உனக்கு என்ன? அடியே, நேத்து நைட்டு போட்டது இன்னுமா காயுது? பாவம் வேணி அறியாதது, அது நடுராத்திரியில் போட்டது என்று. நீ தூங்கு, அதான் நல்லா இழுத்து போத்தி இருக்கியே. அதையும் மீறி குளிருதுன்னா பாரு என நிமிர்ந்து தோழியை முறைத்தாள். சரி சரி, டைம் ஆச்சு, எழுந்திரி என கூலாக கூறினாள் ஜோதி. நான் ஒன்றும் கல்யாண பொண்ணு இல்லை, எழுந்திரிச்சு ரெடியாகு போ, நீ போய் குளிச்சுட்டு வா என மறுபடியும் போர்வைக்குள் புகுந்து கொண்டாள்.
நான் இதை காய வச்சுட்டு இருக்கேன்ல வேணி, நீ போயிட்டு வாயேன். அட்லீஸ்ட் உன் பேரை சொல்லி அப்பதாவை சமாளிக்கிறேன். அவங்க வந்து குளிக்க சொல்லிட்டு போயிட்டாங்க என கெஞ்சியபடி கேட்டவளை முறைத்தவாறே எழுந்து, அப்படி என்னதான் இன்னும் காயாம இருக்கு என அவள் கைகளை பிடித்து நிறுத்தினாள் வேணி. காஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம்தான் என கைகளை குப்புற திருப்பி கொண்டாள் ஜோதி. அடியே திருப்பு, நான் பாக்குறேன், இல்லைன்னா கொஞ்சம் லெமனை ஊத்துவேன்ல என கைகளை வேணியே திருப்ப அதை கண்டவள் புருவத்தை சுழித்தவாறு ஜோதியை நோக்கினாள். என்னது இது? இது நான் போட்டதில்லையே என அதை உற்று பார்க்க இதயத்திற்குள் நிலவா பேர் பலகையாக காட்சியளித்தான். அது அது என முழித்த ஜோதி சட்டென்று கையை உருவிக்கொண்டு, நீ போய் குளிச்சுட்டு வா, டைம் வேஸ்ட் பண்ணாம என அதட்டினாள். இவ்வளவு வாசம் இருந்தா சொல்ல வேண்டியதானே, நீயே அப்படி மாத்தினதுக்கு நானே அழகா போட்டிருப்பேன்ல. அப்ப இது அழகா இல்லையா என கையை அவள் முன்னே நீட்டியவளிடம், இது என்னடி ஏதோ வட்டமா போட்டு அதுல என்னவோ எழுதியிருக்கே என உற்று பார்த்தால் நக்கலாக வேணி. உனக்கு என்ன எழுதியிருக்குன்னு கண்ணுக்கு தெரியல அதானே? ஆமா தெரியல என வேண்டுமென்றே கூறினாள். Thanks, நீ போய் குளி என்றவளை முறைத்து கொண்டு எழுந்து சென்றாள் வேணி. கோவிலில் மணப்பெண் அலங்காரம் செய்ய இயலாது என வீட்டிலேயே கல்யாண புடவையை நேரடியாக கட்டிவிடுமாறு கூறினார் நாகா. ஆனால் அப்பத்தா அது எப்படி ஐயர் எடுத்து கொடுக்காமல் கட்டுவது என கேள்வி கேட்டு நாகாவிடம் சீறினார். ஜோதி அறைக்குள் அமர்ந்திருக்க ஹாலில் இவர்களின் உரையாடல் ஓடிக்கொண்டு இருந்தது. துரை யார் பக்கம் பேசுவது என்று புரியாமல் தாய் மற்றும் மனைவியை பார்க்க நிலவனும் இனியனுமே தயாராகி கீழே வந்தார்கள். என்னப்பா ஒரே டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு என கேட்டான் நிலவன் தந்தையிடம். அரசு விஷயத்தை கூறவும் நிலவன் தாயே பார்த்தான். நிலவா, நானும் வெளிப்படையா சொல்ல வேணாம்னு தான் பார்த்தேன். ஆனா உன் அப்பத்தா கிட்ட அது முடியாது போல. அங்க போய் ஐயர் காப்பு கட்டி பாத பூஜை பண்ணி கன்னிகாதானம் செஞ்சு கல்யாண புடவை கொடுக்க ஜோதி பக்கம் யாரு இருக்கா? அதோட நம்ம கோவில் பத்தி உனக்கே தெரியும், அங்க புடவை மாத்திக்க இடமும் சரியா இல்ல. அதான் வீட்லயே கல்யாண புடவை கட்டி கூட்டிட்டு போகலாம்னு சொல்றேன் என முடித்தார் நாகா. துரைக்கும் அது சரி என்று தோன்றியது. அதான் நம்ம பக்கம் யாராவது ஒருத்தர் அதையெல்லாம் செய்ய சொல்லலாம்னு சொன்னேன்ல துரை என கேட்டார் அப்பத்தா. ஆமான்ல என அப்பொழுதுதான் அது நினைவிற்கு ஏற்கவும் அது சரி என்று தோன்றியது அவருக்கு. கணவனின் முகம் அவர் கூறியது போதும் தாய் கூறிய போதும் ஒரே ரியாக்ஷனை தரவும் கடுப்பாகிய நாகா, டேய் புடவை மாத்துறது கஷ்டம்டா, சொன்னா புரிஞ்சுக்கோங்க என்றார். என்ன கஷ்டம், சுத்தி நின்னுக்கிட்டா அதையெல்லாம் மாத்திக்கலாம், அங்க எத்தனை கல்யாணம் நடக்குது என அப்பத்தா மருமகளை வெல்ல துடித்தார். மாமியாரும் மருமகளும் போட்டி போட நிலவன் ஜோதியின் பதிலை கேட்க எண்ணினான். அப்பா பேசாம ஜோதி கிட்டே கேட்டுடலாம், இது கன்வீனியன்ட்னு என்ற மகனை நன்றியோடு பார்த்த துரை உடனே ரோசாவிடம் ஜோதியை அழைத்து வர சொன்னார். வேணியோடு ஜோதி வரவும் அதுவரை அனைத்தும் காதில் விழுந்த உரையாடல்கள் என்றாலும் துரை மீண்டும் கூற கேட்டுக்கொண்டாள். ஜோதி நிலவனையே புரியாமல் பார்த்தாள். அப்பதான் நாகா இருவரில் யாரு பக்கம் என்று கூறுவாள். நிலவா பிளீஸ் என கண்களால் கெஞ்சினாள். உனக்கு கோவிலில் ட்ரெஸ் மாத்துறது ஒன்றும் பிரச்சனை இல்லையே ஜோதி என கேட்டான்.
மனதில் அது கொஞ்சம் சங்கடம் என்றாலும் முறையாக கல்யாணம் செய்ய ஆசை இருந்தமையால் பிரச்சனை இல்லை, ஓகே என தலையை அசைத்தாள். நாகா ஜோதியை திரும்பி பார்த்துவிட்டு, எனக்கு என்ன வந்துச்சு ரோசா, நான் முன்னாடி போறேன், நீ இவங்களை கூப்பிட்டு வா என துரையை கிளம்பும்படி பார்த்துவிட்டு அறைக்குள் கிளம்ப சென்றார். துரையும் சரி நாங்க முன்னாடி போறோம், நிலவா நீயோ இனியனோ ஐயனார் கோவில் போயிட்டு அங்க நேரா வந்துடுங்க என கூறிவிட்டு அறைக்குள் போனார். பாரு பொண்டாட்டிக்கு மண்டையாட்டிட்டு போறான் உன் அப்ப, என்னத்தான் சொக்குப்படி போடுறாளோ, நானும் அரசுவும் போறோம், சோதியோ வெண்ணியோ ரோசாவோ ஒன்னா வரட்டும் என்றார் அப்பத்தா. அப்பத்தாவை காண யாரோ வர அவர் வெளியில் சென்றார். நிலவன், உனக்கு ஓகேவா ஜோதி என கேட்டான். ம் என்றாள். பொதுவாக வெளியில் எட்டி பார்த்தவன் அவள் அருகே சென்று, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க என கேட்டான். இல்ல நிலவா, அப்பத்தா சொல்ற முறைப்படி செய்யட்டுமேனு ஓகே சொல்லிட்டேன். ஆனா அங்க புடவை மாத்துறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, தனி ரூம் இல்லைல. ம் அதுதானே அம்மா சொன்னாங்க. ஆனா நீங்க தானே சொன்னீங்க நம்ம கல்யாணம் வாழ்க்கையில் ஒரு முறைன்னு, அதை ஏன் அரைகுறையா செய்யணும்னு தான் அப்பத்தாக்கு ஓகே சொன்னேன் என மெல்ல கூறினாள். சரி நீ வா, நாங்க முன்னாடி போய் ஏதும் பிரைவசியா செய்ய முடியுதான்னு பாக்குறோம் என இனியனை நோக்கினான் நிலவன். என்னைய ஏண்டா பாக்குற, அதான் ரோசாக்கா இந்த வெண்ணி இருக்காங்களே, சுத்தி நின்னு கவசமாக்க வேண்டியதுதான் என்றான் நக்கலாக. ரோசா, தம்பி இன்னைக்கு நீங்க உதவினா நாளைக்கு உங்களுக்கு உதவி கிடைக்கும் என சிரித்தாள். எனக்கெல்லாம் no help, I am one man army, கோவிலுக்கு வெளியே ஒரு ஹட் போட்டு கொடுத்துடுவேன் என்றான் இனியன். வேணி, அண்ணா நல்ல ஐடியா, அதை நீங்க போட்டு கொடுங்க, ஈஸியா போயிடும் ட்ரெஸ் மாத்த என்றாள் நிலவனிடம். ஆமால டேய், நீ சொன்ன மாதிரி ஹெட் போட ஏற்பாடு பண்ணுடா. அடே நான் சொன்னது ஏன் கல்யாணத்துக்கு, அது நடக்கிறப்ப பாப்போம், இன்னைக்கு ஏன் கல்யாணத்துக்கு போடு, போடா போ, நான் சித்தப்பாவோட கோவிலுக்கு போயிட்டு வரேன், ஹரியப் என இனியனை விரட்டினான் நிலவன். வேணி நக்கலாக சிரித்தாள். இனியன், அண்ணி உங்களுக்காக போறேன், உங்க ஃப்ரெண்டை அதுக்குள்ள விடாதீங்க, என்ன ஒரு நக்கல், பாத்துக்கிறேன் என முகத்தை சுளித்து விட்டு சென்றான். நிலவனும் ஜோதியிடம் தலையை அசைத்து விட்டு நகர்ந்தான். ஜோதியின் மனம் மகிழ்ச்சியில் துள்ளியது. வேணி, உன் கொழுந்தனாருக்கு மண்டையில் அடிபட்டுட்டு போல அமீஷா மாதிரி மறந்துடுறார் பழச, அப்பத்தா கிட்ட போட்டு கொடுக்கணும் என சீறினாள். ஏன் என்ன போட்டு கொடுக்க போற? ஒண்ணும் இல்ல, நான் போய் கிளம்புறேன், நீ தானே அங்க போய் ரெடியாக போற என வேணி கழுத்தை நொடித்து விட்டு உள்ளே சென்றாள். என்னக்கா ஆச்சு இந்த வேணிக்கு? வேணி பாப்பா பத்தி தெரியாதா உனக்கு? வா நம்ம போய் அடுத்த வேலையை பார்ப்போம் என ரோசா ஜோதி கையை பிடித்து அழைத்து சென்றாள். கோவில் வளாகம் வாயில் வரவேற்பில் துரை மற்றும் நாகா நின்றார்கள். அரசு மறுபக்கமும் அவர் அருகே அப்பத்தா நாற்காலியை போட்டு அமர்ந்திருந்தார். யார் யார் வருகிறார்கள் என நோட்டமிட்டவாறு ஜோதி உடைமாற்றிக்கொள்ள ஒரு ஹட் இனியன் மூலமாக போடப்பட்டது. அதை நிலவனும் வந்து சரி பார்த்தான். டேய், உனக்கும் அந்த பக்கம் போட சொல்லிட்டேன் என்றான் இனியன். எனக்கு பிரச்சனை இல்லடா. பரவாயில்ல, கல்யாண பொண்ணுக்கு ஹட் போட்டா கல்யாண மாப்பிள்ளைக்கு ஃப்ரீயாம், buy one take one offer என சிரித்தான். அவன் முதுகில் அடித்த நிலவன் வெளியில் வர ஜோதி, வேணி, ரோசா வந்த கார் வந்து நின்றது. முதலில் இறங்கியது ரோசாதான், பிறகு வேணி. வேணி பட்டுப்புடவையில் எளிய அலங்காரத்தில் மின்னினாள். அவளை கண்ட இனியன் மனதில் புடவையில் செம்மையாதான் இருக்கா என என்ன அவனின் கண்கள் அலைப்பாய்ந்தது. அவன் மனமோ அடே அவ புடவை கட்டி நீ பார்க்கலையா என கேள்வி கேட்டது. அன்று நடந்தது நினைவு வரவும் இதழோரத்தில் சிரிப்பு வர வேணியை பார்த்தான். காரில் இருந்து இறங்கிய வேணி அவனின் பார்வை, இதழ் சிரிப்பு இரண்டையும் நோட்டம் விட்டாள். புருவத்தை சுளித்துவிட்டு இவன் ஏன் இப்படி பார்க்கறான் என ஜோதியை இறங்க சொன்னாள் வேணி. ஜோதி நாகாவின் தேர்வில் எடுத்திருந்த ஒரு புடவையில் நிலவன் அவளுக்காக வாங்கியிருந்த நகைகளில் கல்யாண பெண்ணிற்கே உரிய பளபளப்பில் இருந்தாள். அவளை கண்ட நிலவனிற்கு ஒருவித ரசனையான உணர்வு ஏற்பட்டது. அவளையே நோக்கியபடி ஹட் வாயிலில் நின்றான். ஹலோ ப்ரோ, வாங்க, அப்பத்தா பார்த்துச்சு அப்புறம் இந்த ரொமான்ஸ் ஃபீல் எல்லாம் ரணகலம் ஆகிடும், வாங்க என அவன் காதில் ஓதினான் இனியன். எனக்கு தெரியும், நகரு என்று வாயிலில் இருந்து விலக ஜோதி மெல்லிய நகையுடன் அவனை கடந்தாள். இவ என்ன நாளுக்கு நாள் அழகாயிட்டு வரா, இப்பவே ஆளை கொள்ளுறாளே, இதுல என் கை அவ மேல படக்கூடாதாம், முடியுமா என தன்னையே கேட்டுக்கொண்டான் நிலவன். தம்பி போங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாப்பா உங்க பொண்டாட்டியா தான் ஆக போகுது, அப்புறம் உரிமையா பார்க்கலாம் என கிண்டல் செய்தாள் ரோசா. ஜோதி சிரித்தபடி ஹட்டுள்ளே சென்றுவிட, அக்கா நீங்களுமா, 1 மினிட் என நிலவன் ஹட்டுள்ளே சென்றான். ரோசா, வேணி, இனியன் வெளியில் ஒருவரை ஒருவர் நோக்கி சுற்றி பார்த்தபடி நிற்க, ஐயோ இனியன் தம்பி, இப்ப தம்பி எதுக்கு உள்ள போகுது, யாராவது வந்தா தப்பா நினைப்பாங்க, அப்பதான் பார்த்தா என பயந்து கூறினாள் ரோசா. இருங்கக்கா, அவன் வந்துடுவான், எதுக்கு போயிருக்கான்னு தெரியலையே. வேணி, அண்ணா வச்சும் உள்ளார இருக்காரு, பாக்குறவங்களுக்கு தெரியாது, இப்போ உங்ககிட்ட விசாரிப்பாங்க இங்க என்ன பண்றீங்கன்னு, கிளம்புங்க சார், நிலவன் அண்ணா வருவார் என்றாள். அவள் கூறியதில் நியாயம் இருக்க இனியன், பரவாயில்ல, உனக்கும் மூளை வேலை செய்து வெண்ணி என சிரித்தபடி விலகினான். அவளோ விலகி செல்லும் அவனை முறைத்து பார்த்தபடி நின்றாள். சற்றே தூரத்தில் சென்ற அவன் திரும்பி அவளை பார்த்து ஒற்றை கண்ணை அடிக்கவும் வேணிக்கு ஒரு மாதிரி ஆகியது. பட்டென்று ரோசா பக்கம் திரும்பிக் கொண்டாள். நிலவனை உள்ளே எதிர்பார்க்காத ஜோதி, நிலவா நீங்க இங்க எதுக்கு வந்தீங்க என அவன் பின்னால் எட்டி பார்த்தாள். யாரும் இல்ல, சும்மாதான் வந்தேரிடில். ஓகேவா, அது ட்ரெஸ் மாத்த இப்ப கம்ஃபர்ட் தானே? ம் என்றாள் சுற்றி பார்த்தவாறே.
ஹட்டை சுற்றி பார்த்தபோது அவளின் கவனம் சிதறிய நொடியில் அவள் இடையில் கரத்தை நீட்டி அருகில் இழுத்தவன், டே பை டே இவ்வளோ கியூட்டா தெரிஞ்சா நான் பாவமில்ல ரிடில் என மெல்ல கேட்டான். நிலவா, இது கோவில், அப்புறம் யாராவது வந்துடுவாங்க, ப்ளீஸ் என விழிகளை சுருக்கினாள். யா அண்டர்ஸ்டாண்ட் ரிடில், பட் நீ என்னமோ மைண்டை டிஸ்டர்ப் பண்ற, இதுல வேற அப்பா ஆர்டர் போட்டிருக்கார் என உளறினான். மாமாவா, என்ன ஆர்டர் என புரியாமல் கேட்டாள் ஜோதி. ஷிட், நானே உளறிட்டேன் பாரு என உஷாரான நிலவன், அது ஒண்ணுமில்ல ரிடில், உன்னைய தங்கமா வைரமா அப்புறம் பிளாட்டினமா பாத்துக்கணுமாம், that's all, don't worry, பாத்துக்கிட்டா போகுது என கூறி நக்கலாக நகைத்து புருவத்தை உயர்த்தினான். முதல்ல கிளம்புங்க நிலவா என அவனை தள்ளி விலக்கி விட்டாள். இன்னும் கொஞ்ச நேரம் தான் மேடம், அப்புறம் இப்படி தள்ளிவிட நோ பெர்மிஷன் என அவளை இழுத்து கன்னத்தில் ஒரு முத்தத்தை வைத்துவிட்டு my kissing love start, கவுண்டிங்க ஆரம்பி பொண்டாட்டி என சிரித்தவாறு அவளை விட்டு வேகமாக வெளியேறினான். ஜோதியின் மனம் கன்னத்தின் ஈரத்தை உணர விரல்களால் தடவி பார்த்தாள். ஏனோ அவளின் மனம் நிலவாவை பிரிய மறுத்தது. அவன் சென்று விட்டான் என்பதை உணர வெறுத்து பிறகு சிரித்தபடி தலையை குலுக்கிக் கொண்டாள். கோவிலிற்குள் மணமேடை அமைக்கப்பட்டிருந்தது. நிலவன் ஜோதி இருவருக்கும் தனித்தனியாக பாத பூஜை கன்னிகாதானம் நிறைவு பெற்று கல்யாண புடவை வேஷ்டி மாற்றி வருமாறு தாம்பலம் கொடுக்கப்பட்டது. ஜோதிக்கு புடவை மாற்றிவிட ரோசா மற்றும் வேறு ஒரு பெண் சென்றார்கள். நிலவனிற்கு சில நண்பர்கள் கூடவே அரசுவும் சென்றார்கள். நாகா பட்டு புடவையில் மினுமினுத்தார். வேணி துரையிடம், சார் இன்னைக்கு மாமியாரா மருமகளா போட்டி வந்துடுமோ என கேட்டு சிரிக்க, சந்தேகமே இல்லை வேணி, என் சப்போர்ட் மாமியாருக்கு தான் என துரை பதில் அளித்தார். ஓ, அப்ப ஜோதிய டீலில் விட்டீங்க, அதான் என் மகன் இருக்கானேமா என்றவரிடம், ஆனாலும் சார் நீங்க கமிஷனர் மூளைய வீட்டிலும் யூஸ் பண்றீங்க, ஸோ கேஸ் நிக்காது, ஒத்துக்கிறேன். வேணியோட பேசிக்கொண்டிருந்த துரையை கடுப்பாக பார்த்த நாகா, இனியன் அவரோட புள்ளைக்கு தான் கல்யாணம், யார் வீட்டுக்கோ வந்து விருந்தா நின்னு வெட்டி பேச்சு பேசி சிரிச்சு வேடிக்கை பார்க்கறாரு உன் பெரியப்பா, இங்க வர சொல்லு, ஐயர் கூப்பிடுறாரு என்றார். அவர்கள் அருகில் சென்ற இனியன், பெரியப்பா காதுல விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன், போறீங்களா? வேணும்னா உங்க ஜாப நான் பாக்குறேன் மேடம், வின்னிக்கு நான் கம்பெனி தரேன் என்றான். டேய் அப்பத்தா தான் அப்படி கூப்பிடுது, நீயுமா பேசிட்டு வரேன் என அவர் நகர்ந்தார். இனியன் வேணியின் அருகில் நிற்க அவளோ விலகி நின்றாள். வேண்டுமென்றே அவள் அருகில் நகர்ந்து நின்றான் இனியன். சார் இது என்ன விளையாட்டு, மற்றவங்க தப்பா நினைப்பாங்க. சோ what? அவனை திரும்பி லேசாக முறைத்தவள், ஏன் நேத்து குடித்ததில் மூளை எதுவும் குழம்பி போயிட்டா சார் என கேட்டாள் மெல்ல நக்கலாக. மூளை இல்ல, மனசுதான் குழம்பி போயிட்டு வெண்ணி என்றான் அவனும் மெல்ல. What? Yes yes, something happened. Oh carry on, எனக்கு வேலை இருக்கு என நகர்ந்து சென்று அப்பத்தா அருகில் நின்றாள். இனியனை வெளியில் அழைக்க அவனும் வெளியேறினான். ஏ புள்ள வெண்ணி, சோதிக்கு புடவை மாத்தியாச்சா, நீ இங்க நிக்கிற?
முதல்ல இந்த கிழவிய போட்டு தள்ளணும் என கடுப்பாகியவள், அப்பத்தா ரோசாக்கா இருக்காங்க, நான் இங்கே என்ன பண்றாங்கன்னு வேடிக்கை பார்க்க வந்தேன் என்றாள். ஓ பாரு, மாப்பிள்ளை அழைப்பு நடக்க போகுது, வாசலுக்கு போ பார்க்கலாம் என்றார். எனவே நீ கோவில் வாசல் பக்கம் போனால் நிலவன் கல்யாணப்பட்டு வேஷ்டி சட்டையில் கோவில் வாசலில் நின்று கொண்டிருந்தான்.